ஆகஸ்ட் பதினோராம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தெட்டு பதினைந்து. நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டுபிடிக்கப்பட்டது மட்டும் உன் வழிகளில் குறையற்றிருந்தாய் என்று வேதம் சொல்கிறது. பிறக்கும் போது யாரும் பாவிகளாக பிறப்பதில்லை. ஆனால் மூதாதையர்களின் பாவ வேர் அந்த குழந்தையின் ரத்தத்திலும் டிஎன்ஏவிலும் தானாக தொடர்ந்துவிடும். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லப்படுகிறதே, அப்படி இருக்கையில் எப்படி அந்த குழந்தைக்குள் மூதாதையர்களின் பாவ வேர் தொடர முடியும் என்ற கேள்வி உங்களுக்கு நியாயமானதாக தோன்றலாம். அப்படியானால் ஜெனடிக் டிசார்டர் என்று சொல்லக்கூடிய தலைமுறை வியாதி மாத்திரம் அந்த பிள்ளை வளர வளர கூடவே வளர்கிறதே, அது எப்படி முடியும் என்ற கேள்வியை உங்களுக்குள் நீங்களே கேட்டு பாருங்கள். அப்பொழுது மூதாதையரின் பாவ சாபம் அடுத்த தலைமுறையை தொடரும் என்பதை அறிந்து கொள்வீர்கள். இதையே பரிசுத்த வேதாகமம் யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களில், உங்கள் இருதயத்திலே கசப்பான வைராக்கியத்தையும் விரோதத்தையும் வைத்தீர்களானால் இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாய் இராமல் லௌகீக சம்பந்தமானதும் ஜென்ம சுபாவத்துக்குரியதும் பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமாய் இருக்கிறது என்று கூறுகிறது. ஜென்ம சுபாவமானது பாவத்திற்குள்ளாக அவர்களை வழிநடத்தி விடுகிறது. இந்த தவறான செயலை செய்யக்கூடாது என்று அவர்கள் மனதில் தீர்மானித்தாலும் அவர்களுக்குள் இருக்கும் பாவத்தின் வேரானது அவர்களை அடிமைப்படுத்தி அந்த தவறான செயலை செய்ய கட்டாயப்படுத்திவிடும். இதையே பரிசுத்த வேதாகமம் ரோமர் ஏழாவது அதிகாரம் பதினைந்து மற்றும் பதினேழாவது வசனங்களில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன், ஆதலால் நான் அல்ல எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று திட்டவட்டமாக கூறுகிறது. இது நிமித்தம் அவர்கள் பாவத்திற்கு அடிமையாகி மேலும் அதிக பாவ செய்கைகளை கூட்டிக் கொள்வார்கள். அதுவே அவர்கள் வாழ்வின் யதார்த்தமாக மாறிவிடும். இப்படிப்பட்ட பாவங்களில் மரிக்கிறவர்களின் முடிவோ அழிவு. சரி, இதற்கு என்னதான் தீர்வு என்பீர்களானால், நம்முடைய மூதாதையரின் பாவ சாப வேர்களையும் முறிக்கவே ஒன்று யோவான் ஒன்று ஏழில் சொல்கிறபடி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தை நம் பாவங்களுக்கு பரிகாரமாக சிந்தியுள்ளார். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாவ சாபங்களிலிருந்து சுத்திகரிக்கப்பட்டு விடுதலையாவார்கள். ஆமேன், அல்லேலூயா.